அம்பத்தூரைச் சேர்ந்த மர வியாபாரியான ஸ்ரீகாந்த் அதிமுக முன்னாள் M L A K P Kandan மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்தில் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மருத்துவரான தனது மகள் ஸ்ருதி பிரியதர்ஷினிக்கு கே பி கந்தனின் மகனும் மாநகராட்சி கவுன்சிலருமான சதீஷ்குமாருடன் திருமணம் நடந்ததாக தெரிவித்துள்ளார். இந்த திருமணத்தின் போது கந்தனின் குடும்பத்தினர் பெண்ணிற்கு ஆயிரம் சவரன் தங்க நகையும் மாப்பிள்ளைக்கு நூறு சவரன் தங்க நகையும் இரண்டு விலை உயர்ந்த சொகுசு கார்களும் வரதட்சணையாக கொடுக்க வேண்டுமென கேட்டதாக புகாரில் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பெண்ணிற்கு அறுநூறு சவரன் நகையும் நூறு சவரன் மாப்பிள்ளைக்கும் ஒன்று புள்ளி ஆறு ஐந்து கோடி மதிப்பில் இரண்டு சொகுசு கார்களும் வரதட்சணையாக கொடுத்து திருமணம் செய்து வைத்ததாக ஸ்ரீகாந்த் கூறியுள்ளார். தொடக்கத்தில் மகளும் மருமகனும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்ததாகவும் அதன்பின் மாப்பிள்ளை குடும்பத்தினர் கேட்ட வரதட்சணை ஆயிரம் சவரன் நகையை போடவில்லை என கொடுமைப்படுத்த ஆரம்பித்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மாப்பிள்ளையின் தந்தையான அதிமுக முன்னாள் எம்எல்ஏ கே பி கந்தனிடம் மகளை கொடுமைகள் செய்யாமல் பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டதாக கூறியுள்ளார். இருப்பினும் தனது மகள் ஸ்ருதி பிரியதர்ஷினியை அவரது கணவர், தாயார் மற்றும் சகோதரி சேர்ந்து கொடுமைப்படுத்தி வந்ததாகவும் சீர்வரிசைகள் செய்யும் போது தங்க நகை கொடுக்கவில்லை என ஆபாச வார்த்தைகளால் தனது மகளை திட்டி அடித்து துன்புறுத்தியதாகவும் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். பெண் குழந்தை பிறந்த பிறகு கொடுமைப்படுத்துவது அதிகரித்ததாகவும் இதன் உச்சமாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு மே மாதம் தனது மகளை சதீஷ் மற்றும் குடும்பத்தினர் வீட்டை விட்டு வெளியே தள்ளி கொடுமைப்படுத்தியதாகவும் புகாரில் கூறப்பட்டுள்ளது. இதனால் விவாகரத்து கேட்டு குடும்ப நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாகவும் வழக்கு நிலுவையில் உள்ள போதே ஐநூறு சவரன் நகை கேட்டு தொடர்ந்து மிரட்டி வரும் கணவன் மற்றும் கணவன் குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியே புகார் அளித்துள்ளதாக ஸ்ருதி பிரியதர்ஷினி தெரிவித்துள்ளார்.
Thiru K P Kandan ex M L A அவருடைய மருமகள், அவருடைய மகன் கேபி க கேபிகே சதீஷ்குமார் என்னுடைய கணவர். அவர் one eighty two ward A D M K கவுன்சிலராக இருக்கார், மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். அவருக்கு எதிராக புகார் ஆவடி காவல் நிலையத்தில் கமிஷன் ஆஃபீஸில் புகார் கொடுக்க வந்திருக்கேன். வரதட்சணை கொடுமைக்காக புகார் கொடுக்க வந்திருக்கேன். திருமணமாகி எங்களுக்கு ஆறு வருஷம் ஆகுது. அவங்க கேட்ட நகை ப கார் எல்லாமே கொடுத்தோம். இது வரைக்கும் அறுநூறு சவரன் நகை கொடுத்துருக்கு, இருபது கிலோ வெள்ளி, ஒன்றே முக்கால் கோடிக்கு ரெண்டு கார் கொடுத்துருக்கோம். அவரோட அப்பா அம்மா அவங்க அக்காவும் அதே வீட்டில் தான் இருக்காங்க குடும்பத்தோட. அவங்களும் சேர்ந்து வரதட்சணைக்காக ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. பல முறை அடிச்சிருக்காரு. அடிச்சுட்டு நீ கீழே விழுந்துட்ட, அது ஆக்சிடெண்ட்டாக அடிபட்டுச்சுன்னு சொல்லுன்னு சொல்லி அதை வீடியோ எடுத்து வச்சிருக்காரு. ஒரு அளவுக்கு மேலே ஒரு கொடுமை தாங்க முடியாமல் நான் தற்கொலை முயற்சி பண்ணேன். கையை கட் பண்ணிக்கிட்டேன். அப்போ கூட என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகல. அவ்வளோ ரத்தம் வந்தப்பயுமே அவங்க வீட்டில் வச்சு அவங்க அக்கா மருத்துவர், அவங்க கையில் கையில் தையல் போடுற அளவுக்கு ரொம்ப டீப்பான கட்டு. இந்த கையை கட் பண்ணலாம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அது எம்எல்சி கேஸ் ரெக்கார்ட் ஆயிரும், ஏஆர் கேஸ் ஆயிரும்ன்றதுக்காக வெளியிலே விடாமல் வீட்டிலே தான் வச்சுக்கிட்டாங்க. கடந்த மே இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. இதுக்கு மேலே நீ நகை கொண்டு வரலாம், இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு என்னையும் என் குழந்தையும் வீட்டை விட்டே அடித்து அனுப்பிட்டாங்க. அதுலேருந்து நான் இப்போ எங்கள் அப்பா வீட்டில் தான் இருக்கேன். பலமுறை எங்கள் அப்பா போய் எங்கள் மாமனார் கிட்ட கேட்டப்பையும் இன்னுமே டிமாண்ட் பண்ணுறாங்களே தவிர அது கொடுத்தா நல்லா வச்சுப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. வேறு வழி இல்லாமல் தான் இந்த கேஸ் கொடுக்க வந்திருக்கோம் நாங்கள்.
மகள் மீண்டும் கணவனோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக அமைதியாக இரண்டு வருடம் இருந்ததாலும், இந்நிலையில் தனது மகள் விட்டுச் சென்ற செல்போனில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் படிக்கும் காலத்தில் தோழர்களுடன் எடுத்துக்கொண்ட போட்டோ மற்றும் பேசியதை பயன்படுத்தி களங்கப்படுத்த ஆரம்பித்ததாக தந்தை ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கே பி கந்தனிடம் நியாயம் கேட்டபோது ஐநூறு சவரன் நகை பத்து கோடி ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் உனது மகள் வாழ முடியாது என மிரட்டியதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புகார் குறித்து அதிமுக முன்னாள் எம்எல்ஏ கே பி கந்தனிடம் கேட்டபோது வரதட்சணை கொடுமை குற்றச்சாட்டுகளை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். விவாகரத்து வழக்கு நிலுவையில் இருக்கும்போது வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாக கூறுவது தவறானது என்றும், உள்நோக்கத்துடன் போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் கந்தன் விளக்கம் அளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.